சியாட்டிகா என்றால் என்ன? நமது உடலில் இரண்டு பெரிய நீட்டமான நரம்புகள் உள்ளன. இந்த நரம்புகள் கைவிரல் அளவு பெரியவை. இந்த நரம்புகள் கீழ் முதுகெலும்பிலிருந்து தொடங்கி பிட்டம், முழங்கால் இவற்றில் முடியும். முழங்காலிலிருந்து கிளைகளாக பிரிந்து கால் பாதம் வரை தொடரும். இந்த நரம்பு பாதிக்கப்பட்டால் சியாட்டிகா வலி இந்த நரம்பு முழுவதையும் தாக்கும். உடலின் இரு பக்கங்களில் சியாட்டிகா நரம்பு இருந்தாலும் அசாதாரணமாக பாதிப்பானது ஒரு பக்கத்தில் தான் நிகழும். இதனை குணமாக்க பாலில் அவித்து உலர்த்திய அமுக்கரா பொடி மற்றும் பல மூலிகைகள் சேர்த்து மூட்டுவாத மாத்திரை செய்யப்படுகிறது. இதனுடன் மூட்டுவாத சூரணம், காஞ்சிரம் மாத்திரை, ஜீவசக்தி மாத்திரை, மூட்டுவாத தைலம், வெட்டைவாயு சூரணம் என்ற மருந்தையும் சாப்பிட வேண்டும். இதன் பயன்கள்: மருந்து சாப்பிட்ட அரை மணியில் மூட்டு வலி நிற்கும், சியாட்டிகா வலி குறையும். ஃபைனல் கார்டில் ஏற்படும் ஜவ்வு வீக்கமும் அதனால் உண்டாகும் சயாட்டிகா நரம்பு வலியையும் முற்றிலும் குணமாக்கும் அற்புத மருந்து இது. கால் மரத்து போதல் குணமாகும். தண்டுவட அறுவை சிகிச்சைகளுக்கு பின்பும் உள்ள தண்டுவட வலியை குணமாக்கும். மூட்டு தேய்மானம் தீர்ந்து எலும்புகள் வளர்ச்சி அடையும். அனைத்து வகையான மூட்டு வலிகளும் குணமாகும். வீக்கமடியும். கழுத்து வலிகள், கழுத்தெலும்பு தேய்மானம், கழுத்து திருப்ப இயலாத நிலை, இடுப்பு முதுகு வலிகள், கைகால் முட்டிகள் உண்டாகும் நீர்வீக்கம் போன்ற நோய்கள் மீண்டும் தலைகாட்டாமல் ஓடிவிடும். மருந்து தேவைப்படுவோர் 780 680 380 1 என்ற எண்ணுக்கு அழைத்து இந்த மருந்தை பெற்று பயனடையுங்கள்.